இந்த உலகத்துக்கெல்லாம் நாயகனாக இருக்கக்கூடிய இந்த சுப்பிரமணியரை, முருகனை வணங்குகிறேன் அப்படிங்கிற வார்த்தை மெயினாக வச்சுன்னு சொல்கிறார். மயூராதிரூடம் மகாவாக்கியகூடம் மனோஹாரிதேகம் மகச்சித்த கேகம் மகீதேவதேவம் மகாவேத பாவம் மகாதேவ பாலம் பஜே லோகபாலம் அப்படின்னு பாடினார். என்னாச்சு அப்படின்னா, மயூராதிரூடம், மயில் மீது வீற்றிருப்பவர், அப்படி இருக்கக்கூடியவரை நான் வணங்குறேன். மகா வாக்கிய கூடம், மகா வாக்கியங்கள்னு சொல்கிறோம். இந்த மகா வாக்கியத்தினுடைய சாரம். இப்படி மகா வாக்கியங்கள் மகா வாக்கியங்கள்னு ஒவ்வொரு உபனிஷத்துலேயும் கூட ஒவ்வொரு வேதத்துலேயும் கூட பிரக்ஞானம் பிரம்மா, அயமாத்மா பிரம்மா, தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி இப்படின்னு மகா வாக்கியங்கள்லாம் இருக்குது. இத்தனையும் சாரமாக இருக்கக்கூடியவர் அவர், அந்த சுப்பிரமணியர். அது மாத்திரம் இல்லை, எப்படி இருக்கார், ரூபம் எப்படி இருக்குன்னா மனோகாரி தேகம். முருகனை பார்த்தாலே அழகு, முருகன்றாலே அழகுன்னு நம்ம சொல்கிறோமே, அதனால் ரொம்பவும் மனசை அபகரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லாக இருக்கிறவர் மனோகாரி தேகம். அது மாத்திரம் இல்லை, எங்கே இருக்கார் அவர் அப்படின்னார், மகச்சித்த கேகம், பெரிய ஞானிகள் மகான்கள் அவர்களுடைய ஹிருதய குகையில் வசிக்கிறவர் அப்படின்னு சொன்னார். மகச்சித்த கேகம். சரி, மகீதேவதேவம் ஒரு வார்த்தை விட்டார். மகி தேவதேவம், அரசர்களுக்கெல்லாமே, மக்களுக்கும் அரசர்களுக்கும் அரசர்களாக இருக்கார். அந்த அரசர்களுக்கும் அரசரான ஒரு இறைவன். அது மாத்திரம் இல்லை, மகாவேத பாவம், வேதங்களுக்கும் உட்பொருளாக இருக்கக்கூடியவர். மகாதேவ பாலம் தெரிஞ்ச விஷயம், மகாதேவரான சிவபெருமானுடைய புத்திரர், பிள்ளை. பஜே லோகபாலம், அப்படிப்பட்டவரை லோகபாலம், உலகத்தை காப்பவராக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை பஜே நான் வணங்குகிறேன் அப்படின்னார். இந்த பாடலில் முருகப்பெருமான் எப்படிப்பட்டவர் என்பதை வர்ணிக்கிறார். மயில் மீது வீற்றிருக்கிறவர் அவர். ஜீவன் ஆன்மீக நிலையில் இறைவனுடன் ஒன்றாகிறான் என்னும் உண்மையை விளக்கும் வேதாந்த வாக்கியங்களுக்கு மகா வாக்கியம்னு பேர். அந்த வாக்கியத்தின் சாரமாக முருகப்பெருமான் விளங்குகிறார் என்று சங்கரர் கூறுகிறார்.